வணக்கம் அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க இருக்கோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் 2013 TET ஆசிரியர்களுடைய பணி நியமனங்கள், 2013 TET ஆசிரியர்களுடைய பணி நியமனங்கள் ஏன் 10 ஆண்டுகள் ஆகியும் நடைபெறவில்லை? மிகப்பெரிய குழப்பத்தில் TET ஆசிரியர்களுடைய சங்கங்கள் எல்லாமே வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இதற்கு இறுதியான தீர்ப்பு விரைவில் வெளியிட போகிறாங்க. வரும் ஜனவரி 18 மற்றும் 19 தேதிகளில் TET ஆசிரியர்களுக்குண்டான பணி நியமனத்தை குறித்த ஒரு மிகப்பெரிய தகவல் வெளியிட போகிறாங்க. ஸோ TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் கடந்த 10 ஆண்டுகளாக நாளுக்கு நாள் போராடிட்டே இருக்காங்க. இந்த போராட்டத்துடைய இறுதி கட்டத்தில் நிறைவேற்றிருக்காங்க. தமிழக அரசு அமைச்சரும் வந்து பார்த்திங்கன்னா, நிதி சுமை கம்மியாக இருக்கிறதுனால நாங்கள் புதிய ஆசிரியர்களை நியமிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோர்ட்டுடைய தீர்ப்புக்காக தான் ஆசிரியர் சங்கங்களும் ஆசிரியர்களும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற 400 ஆசிரியர்களுடைய வழக்குகள் அனைத்துமே தள்ளுபடி என்கிற நிலைமை வந்தால் அடுத்த கட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா TET ஆசிரியர்கள் போவது ரொம்ப ரொம்ப கடினம். ஸோ TET ஆசிரியர்களுக்கு பணி கிடைக்கும் என்ற அற்ப வாய்ப்பை கூட அவங்க இழக்க நேரிடும். ஸோ இதற்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அடுத்த கட்டத்தில் அவங்க நிகழணும். பொறுத்து வந்து நாம் பார்க்கலாம். போராட்டங்கள் நடத்த போகிறாங்க. கண்டிப்பாக 2013 மற்றும் 17 ஆசிரியர்களுக்கு நீதி கிடைக்க நாம் வேண்டிக்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.